ஹலோ, நான் உங்கள் Tsr பேசுகிறேன். இந்த Tsr ஸ்கூலுங்கிறது ஆன்மீகம், அரசியல், சாப்பாடு, உலகத்தில் உள்ள அனைத்தும் கிடைக்கும். அதனால தான் ஸ்கூல்னு பேர் வச்சது. இப்போ நான் குலதெய்வ கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கேன். குலதெய்வ கோயிலுக்கு போகிற வழியில் கொஞ்சம் ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து கேப் கிடச்சிது. சரி, இந்த திருவானைக்காவல், திருவானைக்காவல் சுவாமி அஞ்சு பூதங்கள் சொல்லுங்கள்.
ஐம்பெரும் பூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
ஆ, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
நீர். ஒவ்வொரு பூதத்துக்கும் ஒரு தலம் உண்டு. நிலத்துக்கு பூதம்னா அதாவது இந்த உலகம் வந்து ஐந்து பூதங்களால் ஆனது.
பூதம்னா என்ன?
ஐந்து இறைவனால் படைக்கப்பட்ட இந்த உலகம் ஐந்து பூதங்கள் என்று சொன்னால் ஐந்து வகையான ஒரு அருமைப்பாடு உடைய பொருள் என்று சொல்லலாம்.
ஐந்து ஐந்து ஆ நான் மைக்கை கையில் வச்சுக்கிட்டேன். ஆ
அந்த அருமைப்பாடு உடைய பொருள் எதுவென்றால் நிலம்.
ஆ ஆ
நிலம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது பூதம் என்று சொல்லுவார்கள்.
ஆ பூதம்ங்கிற வார்த்தை குழந்தைகளுக்கு பூதம்னு சொன்னால் பயப்படும்ல.
இந்த பூதத்திற்கு புரியாது. ஐந்து வகை அருமைப்பாடுடைய பொருட்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த ஐந்து வகையான
இல்லை இல்லை, அந்த பூதம்னு சொல்லி பயமுறுத்துவான் சின்ன குழந்தைய. பூதம் வருது, பூதம் வருதுன்னு.
ஆமா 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 ஆமா
அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன? நெருப்பு வருது, காற்று வருது, தண்ணி வருது அப்படின்னு சொல்லி ஒரு பயமுறுத்துறோமா?
ஆமா ஆமா.
இல்லை தெய்வங்களுக்கு?
அப்படி சொல்ல வேண்டாம்.
ஆ
குழந்தைகளுக்கு புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால்
ஆ
பொருட்கள்.
ஐம்பெரும் அருமைப்பாடுடைய இறைவனால் படைக்கப்பட்ட பொருட்களை கொண்டு உருவாக்கப்பட்டது இந்த உலகம்.
ஓ, நான் காமெடியாக தான் கேட்டேன்.
அந்த சரி சரி சரி.
குழந்தைகளுக்கு பூதம் வருதுன்னு சொல்லுவோம்ல, அதுவோ என்னவோ அது என்ன அர்த்தம்னு தெரியல, அதனால கேட்டேன்.
ஆமா ஆமா. சரிங்க.
சொல்லுங்க கேரியா.
இப்படியாக இந்த ஐவகை அருமைப்பாடுடைய பொருட்கள் என்று சொல்லப்படும் இந்த பூதங்கள் எதிலிருந்து வந்தது என்றால் தன்மாத்திரை என்று சொல்லக்கூடிய ஐந்து வகை பொருட்களால் உருவாக்கப்பட்டது.
ஆ
அதாவது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஆதாரம் உண்டு. ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம். ஓசை என்கின்ற தன்மாத்திரையிலிருந்து வந்ததுதான் ஆகாயம். ஊறு என்ற தன்மாத்திரையிலிருந்து பிறந்ததுதான் காற்று. அடுத்தது ஒளி என்ற தன்மாத்திரையிலிருந்து பிறந்ததுதான் நெருப்பு. ஓசை, உரு, ஒளி, சுவை என்பது தன்மாத்திரை, அதிலிருந்து பிறந்ததுதான் நிலம், மன்னிக்க வேண்டும், நீர்.
ஏ.
அடுத்தது நாற்றம். நாற்றம் என்ற தன்மாத்திரையிலிருந்து பிறந்ததுதான் இந்த நிலம். இப்படியாக
ஏ சுவாமி, இந்த ஐம்பூதங்கள்னு சொல்கிறோம். இந்த உலகம் பூமிக்குள்ளே அந்த ஐம்பூதங்கள். அப்போ இந்த ஐம்பூதங்கள் அஞ்சு ஊரை சொல்கிறோம்.
ஆமா, ஆ அந்த நிலத்துக்கு உண்டானது காஞ்சிபுரம் மற்றும் திருவாரூர்.
என்னென்ன ஊர் சொல்லுங்க? ஆ
நீருக்கு திருவானைக்கா, இதுக்கு ஜம்புகேஸ்வரம் என்ற பெயரும் உண்டு, நாவலம் தீவு என்ற பெயரும் உண்டு.
ஆ ஓகே.
நெருப்புக்கு திருவண்ணாமலை, காற்றுக்கு காளகஸ்தி, காலத்தி திருக்காளத்தி மலை என்று சொல்லுவோம்.
ம்
ஆகாயத்திற்கு நடராஜ பெருமான் இருக்கக்கூடிய சிதம்பரம் பெரும்பற்ற புலியூர் என்ற பெயருடையது.
இல்லை சுவாமி, ஓகே. நீங்கள் சொன்னது நான் வந்து முழுமையான ஆன்மீகவாதி.
சரி,
ஐந்து கோயில்களுக்கு ஒரு டியூனிங்னு சொல்லுவாங்க.
சரி
என் வாழ்க்கையில் கேது திசையில் ஆலயங்கள் எடுத்துக்கணும், இல்லாட்டி செத்து போயிடுவேன்னு ஒரு மரபு உண்டு.
சரி சரி சரி
ஒன்றும் ஆலயம் எடுக்கணும், இல்லைன்னா டெட் பாடி ஆயிடுவேன்.
சரி
அப்போ நான் ஆலயம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
சரி
ஆலயம் எடுக்க ஆரம்பிச்சும் போது அதில் முழு சிந்தனைகள் வந்து போயிடுச்சு. கோட்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மாறி அந்த ஆலயங்கள் அப்புறம் சுக்கிரன் வந்துட்டார்.
சரி சரி
சுக்கிரன் வந்தோடனே சூரியன் வந்து cinema வந்தாச்சு.
சரி
அடுத்து சூரியன் வரும், அடுத்து சந்திரன் வரும். அது ஒரு மனித இயல்பு.
சரி
கிரகங்கள் காலாகாலத்தில் தன் கடமையை செய்யும்.
சரி சரி.
இப்போ நான் கேட்டது என்னன்னா, இந்த ஐம்பூதங்களையும் இந்த ஐந்து ஊர்களில் சொல்லிட்டீங்களே, அப்போ முப்பத்தி ரெண்டு மாநிலங்கள் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த முப்பத்தி ரெண்டு மாநிலங்கள் இருக்கட்டும். அதே மாதிரி உலக நாடுகள், யூரோப்பியன் கண்ட்ரிஸு, இன்றைக்கி பார்த்தா நம்மளை விட பாலி, அப்போ ஃபேரிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க தமிழில், ஏசியன் கண்ட்ரீஸில் அதிகமாக இந்துத்துவா இருக்குது. பாலி இருக்குது, ஹாங்காங் இருக்குது, சிங்கப்பூர் இருக்குது, இன்னும் அப்படியே போய்கிட்டே இருக்கலாம்.
அதாவது இடங்கள் நிரம்ப இருந்தாலும் ஏன் இந்த இந்தியா பாரத நாட்டை தேர்ந்தெடுத்தா, தென்னானுடைய Siva தான் எந்நாட்டவருக்கும் இறைவர்.
ஏன் அதான் நான் கேட்குறேன், ஏன் இந்த
ஏன்னா பாரத நாட்டில் தான், அதுவும் தென் தமிழ்நாட்டில் தான் இறைவர் வந்து பிரத்யட்சமாக இருப்பதாக புராணங்கள் நமக்கு சொல்லுது.
என்ன சொல்றது தென்னாட்டுடைய,
தென்னாடுடைய Siva தான் எந்நாட்டவர்க்கும் இறைவன்.
சிவனே எல்லாருக்கும்
அது வந்து நம்ம சொன்னதா?
அது அது மாணிக்க வாசகர் பாடிய திருவாசகம். அந்த திருவாசகம் யாரு மூலமா பாடப்பட்டதுன்னா இறைவரே வந்து உள்ளிருந்து உணர்த்தியதாக சொல்லப்படுகிறது.
ஆ.
மாணிக்க வாசகருக்கு இறைவரே உள்ளிருந்து உணர்த்த அந்த பாடல்களை பாடினார் என்று சொன்னால் இறைவரே அதை பாடியதாகத்தானே சமம்.
அப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நான் ராமாயணம், மகாபாரதம், அந்த அந்த மாதிரி நிறைய இதிகாசங்களை நடைமுறையாக இன்றைக்கி பாலியில் போனீங்கன்னா பாலி ஒரு ராமாயணம் இருக்கும். அங்கே அந்த எல்லா விதமான நிகழ்ச்சிகள் இருக்கும், தத்ரூபமாக இருக்கும்.
சரிங்க, சரி.
இப்போ அதே மாதிரி ஹாங்காங்கு, இந்த மாதிரி ஃபேரிஸ்டில் ஒரு இருபது கண்ட்ரி போயிருக்கேன் நான். இருபது கண்ட்ரியில் உள்ள இந்துத்துவா, அந்த கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருப்பார். ஹாங்காங் ஏற்பட்டால் க கருடா ஏற்பட்டு கிருஷ்ணர்.
கருடர் கருடர்
இப்படி இந்துத்துவாவை நம்மளை விட, தென்னாடை விட உலக நாடுகளில் முக்கியமாக இந்த ஃபேரிஸ்ட் கண்ட்ரி.
கொண்டாடப்படுகிறது.
அவர்களெல்லாம் பாராட்டி புகழ்ந்து அதை கொண்டாடுகிறார்கள்.
ஏன் நம்ம இதில் அந்த இது இந்த விழிப்புணர்ச்சி வரல?
எப்போதுமே எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருளை வந்து மக்கள் வந்து உதாசீனப்படுத்துவாங்க.
ஆ
அருமைப்பாடுடைய பொருள் இருக்கும்பொழுது தான் அவங்களுக்கு தான் அந்த அருமைப்பாடு தெரியும். ஏன்னா அவங்க வந்து ஏங்கி இருப்பாங்க. நமக்கு எளிதாக கிடைக்கிது எல்லாமே.
ஆ ஆ
எளிதாக கிடைக்கும் பொழுது நம்ம அதை பயன்படுத்த மாட்டோம், அதை வந்து அதை பொருட்படுத்த மாட்டோம். அப்போ தண்ணீர் நமக்கு எளிதாக கிடைக்கிது அப்படின்னா அந்த தண்ணீர் நிரம்ப இருக்கக்கூடிய இடத்துல மக்கள் அதை பொருட்படுத்த மாட்டாங்க. அதே பஞ்சம் இருக்கிற இடத்துல மக்கள் அதை வந்து கொண்டாடுவாங்க. ஆஹா தண்ணீரா எங்கே உடனே கொண்டு வாங்க அப்படிம்பாங்க. அதுபோல் அது உயிரினுடைய இயல்பு. உயிரினுடைய இயல்பு என்னவென்றால்
ஆனால் ஒன்று மட்டும் உறுதி சாமி, என்னன்னா உங்கள் good name Vaidyanathan, super பேர், Sivan பேரே வச்சுட்டீங்க.
Vaidyanatha Sivan.
என் பேர் பெருமாள் பேர் ஸ்ரீனிவாசன்.
சரி
இப்போ நான் என்ன கேட்டேன்னா, நம்முடைய ஆலயங்கள் மெயினாக Siva ஆலயங்கள் கிட்டத்தட்ட நான் ஒரு ஐநூறு ஆலயங்களை சந்திச்சிருப்பேன்.
சரி.
தான் தோன்றீஸ்வரர்னு ஒரு ஆலயம், அதுலேருந்து ஆரம்பித்து அப் டு பிரகதீஸ்வரர் கோயில் வரலும் எல்லா ஆலயங்கள்லையும் கோயிலை சுற்றி ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் பேர் நடைப்பயணம் பண்ணுற மாதிரி இடம் விட்டு
ஆமாம். சரி. பாதம்.
பிரகாரம்.
கட்டியிருக்காங்களே ஏன்? அதாவது கோயிலுக்கு மத்திய இதுக்கும் மதில் சுவருக்கும் இடையில நூறு அடி ரோடு மாதிரி நூறு அடி கருங்கல் ரவுண்டிங் ஏன் பண்ணியிருக்காங்க?
ஆ, நல்ல அருமையான கேள்வி. ஏன் இந்த பாதை வச்சிருக்காங்க? அதாவது உலகம் வந்து பறந்துபட்டு காணப்படுகின்றது. உலகம் சின்னூண்டு கிடையாது, ஒரு எல்லைக்குள்ள அடக்க முடியாது. அது பறந்து இருக்கக்கூடிய உலகம். அது போலதான் இந்த உடம்பும் உடம்பும் உலகமும் கிட்டத்தட்ட ஒரு அண்ட அண்டத்துல உள்ளதுதான் பிண்டத்துல உள்ளதுங்கிறாங்க. இந்த உடம்பும் கிட்டத்தட்ட பிண்டம்னா உடம்பு.
பிண்டம்னா உடம்பு.
இந்த உடம்பும் உலகத்துக்கு சமம்தான். அது ஏன் அப்படின்னா, இந்த கோவிலும் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு தான் சமம். உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் அப்படி வள்ளல் பிரானாருக்கு ஜீவன் சிவலிங்கம்னு ஒரு பாட்டு திருமந்திரத்துல இருக்கு. அப்ப
இந்த நடைப்பயிற்சிக்காக கட்டினதா?
அதாவது இறைவனை வலம் வந்து வழிபடுவோருக்கு வல்வினை தீர்க்கும் மருந்துன்னு பாடல் சொல்லுது.
பாடல் ஓகே, அது வந்து இது ஆன்மீகம்.
இது வந்து ஆன்மீகம்.
நான் என்ன நினைக்கிறேன்,
நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, வலம் வந்தா காலுக்கு உடம்புக்கு பயிற்சி கிடைக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாங்க, இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் நூறு கோடி இரநூறு கோடி ஐநூறு கோடி கட்டுறோம்.
ஆமா, மக்கள் வந்து ஒரு இடத்துல வந்து வலம் வருவாங்க.
ஒரு நோய் இல்லை, நோய்க்காகவே நம் அரசாங்கம், இந்திய அரசாங்கம், பெரிய உலக அரசாங்கம் எல்லாம் உலகத்தில் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க. அப்போ அந்த காலத்தில் ஹாஸ்பிட்டல் கிடையாது, அலோபதி மருத்துவத்துக்காக கிடையாது.
ஆமா
என்னுடைய கணிப்பு என்னென்னா, இந்த கருங்கல்ல நம்ம நடக்கிறது ஒரு அங்கு பஞ்சர், அக்கு பஞ்சர் ஏதோ ஒன்று, அதுவும் சைனீஸ் பேர்.
ஆமா. அக்கு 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 பஞ்சர்னு சொல்லுவாங்க.
நம்ம தமிழ் வார்த்தையை தவிர்த்து மற்ற வார்த்தைகள் வாயிலே நுழைய மாட்டேங்குது. என்ன அது?
அதாவது அது வந்து உடம்பை ஆ, குத்தி அந்த அணுக்களை எல்லாம் செயல்படுவதற்கு இது ஒரு ஏதுவாக அமைகின்றது.
ஆ ஆ அதான் இப்போ காலையில் எந்திரிக்கிறோம், அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறோம், கோயிலுக்கு போகணும். ஏழு மணிக்கு வர்றோம், விவசாய தோட்டம் பார்க்குறோம், உடலால் உழைப்போம்.
ஆமா
விவசாயம் போது நடக்க முடியாது, சேத்துல சேத்துல நடக்க முடியாது.
ஆமா
அப்போ மறுபடியும் சாயந்தரம் சூரிய உதயம் முடிச்சு வர்றோம். அப்போ கோயில்கள் வந்து மறுபடியும் கோயிலில் வர்றது மரபு.
ஆமா ஆமா.
அப்போ அப்பா ஒரு வாக்கிங். ஸோ காலையில் ஒரு ரெண்டு ஹவர், ஈவினிங் ரெண்டு ஹவர் நடந்தால் ஆஸ்பத்திரி போகணும்னு அவசியம் இல்லை மனித பிண்டத்துக்கு.
அவசியம் இல்லை, தேவைப்படாது. ஆமா.
ஸோ அண்டத்தை அண்டம்னா கோயிலா?
அண்டம்னா உலகம் அண்டம்னா உலகம்.
அண்டம்னா உலகம். ஆ
உலகத்துல உலகம் என்பது மாயையிலிருந்து தோற்றுவாய் செய்யப்பட்டது.
ஆ
அதே போலதான் இந்த உடம்பு மாயா என்கிற தரு என்று பெயர். அந்த
நீங்கள் என்ன சொல்கிறீங்கப்பா? சுவாமிஜி சொன்ன கருத்து, நான் சொல்கிற கருத்து வந்து எனக்கு என்னவோ எல்லா ஆலயங்களும் ஒரு நோய் மக்கள் நோய் தீர்க்கும் ஒரு வீடு, வீடுன்னு வச்சுக்கலாம். கோயிலுங்கிறது ஒரு வீடு, மனிதனுக்காக படைக்கப்பட்ட ஒரு வீடு.
கோயில் தலைவன் இருக்கக்கூடிய இல்லம்.
அது கோயில் வீடு எல்லாம் ஒன்று தான். ஆ
கோனா தலைவன், இல்ல்னா இல்லம். தலைவன் இருக்கக்கூடிய தலைவன் சிவபெருமான், சிவபெருமான் இருக்கக்கூடிய இல்லம் கோவில்.
ஆ ஆ சிவன் இருக்கிற இடம் கோவில். ஸோ இந்த கோயிலில் டெய்லி நம்ம நூறு கோடி மக்களும் லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் கோயிலை வலம் வந்தால் நூற்றி நாற்பது வயசு வரையிலும் உயிர் வாழலாம்.
நிச்சயமா அதான் பாட்டு சொல்லுது. துன்பமின்றி துயரின்றி என்றும் நீரின்பம் வேண்டில் இராப்பகலேத்துமின் என்பும் ஈசன் இறைவன் என்றுள்குவார்க்கு அன்பனாயிடும் ஆனைக்கார் அண்ணலே. நசையானை நாள் வேதத்து அப்பாலானை நல்குரவும் தீப்பிணி நோய் காப்பான் தன்னை இசையானை என்னிறந்த குணத்தான் தன்னை இடைமருதும் ஈங்கோயும் நீங்காது ஏற்றின் மிசையானை விரிகடலும் மண்ணும் விண்ணும் மிகுதியும் புனல் எரி காற்றாகி எட்டு திசையானை திருவானை காவுளானை செடுநீர் திரளைச் சென்று ஆடினேனே. இது ஒரு அப்பருடைய பாடல். திருநாவுக்கரசு தேவநாயனார் இந்த பாடலை பாடியிருக்கிறார். அது என்ன சொல்றாருன்னா, நல்குரவு தீப்பிணி, நல்குரவுனா வறுமை, தீப்பிணினா நோய், பிறவியே ஒரு நோய் தான். அப்படி வறுமையையும் நோயையும், அதாவது பிறவி நோயா நோயையே தீர்க்கும் ஆற்றல் உடையவர் இந்த இறைவன் சிவபெருமான். யாருக்கு செய்வார் அப்படின்னா, மறவாது கடல் நினைந்து வாழ்த்தி ஏத்தி புகழ் புகழ்வாரை இந்த நோயிலிருந்தும் வறுமையிலிருந்தும் மீட்டு நம்மளை வாழ வைக்கும் ஒரு தெய்வம் அண்ணல், நம்ம ஆனைக்கா அண்ணல். இது இன்னொரு பாட்டு சொல்றார். வளம் கொள்வார் அவர் தங்கள் வல்வினை தீர்க்கும் மருந்து. இறைவர் மருந்து. மந்திரிப்பார் மனத்துளானை மருந்தானை மந்திரிப்பார் மனத்துளானை. யார் ஒருவர் இடைவிடாது அவரை நினைக்கிறாரோ அவருக்கு மந்திரத்தை கொண்டு, நமச்சிவாய என்னும் மந்திரத்தை கொண்டு ஏற்றுகிறார்களோ அவர்களுக்கு மருந்து போலிருந்து பிறவி பிணியை நீக்குவார் என்பது இந்த பாடல். வளம் கொள்வார் அவர் தங்கள் வல்வினை தீர்க்கும் மருந்து கலங்க காலனை காலால் காமனை கண் சிவப்பானை அலங்கல் நீர் வரும் ஆனை காவுடை ஆதியை நாளும் இலங்கு சேவடி சேர்வார் எம்மையும் ஆளுடையாரே.
திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல தேனைக்காவில் இன்மொழி தேவி பாகமாகிய ஆனைக்கா அண்ணலாருடைய ஆலயத்திற்கு எழுந்தருளிருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் எல்லா நலங்களையும் வளங்களையும் பெற்று இறைவனுடைய திருவருளுக்கு ஆளாகி நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற முறையிலே ஆரோக்கியத்தையும் அருளையும் பொன்னும் மெய்ப்பொருளும் போகமும் பெற்று இனிது வாழ்வதற்கு இறைவர் வழிவகுப்பாராக. திருச்சிற்றம்பலம்.
ஸோ என்னுடைய டவுட் என்னென்னா, ஆலயங்களில் இவ்வளோ தூரம் வாக்கிங்காக நடக்கிறதுக்கு இங்கே ஒரு ஒரு ஊர்லேயும் சிவன் கோயில், பெருமாள் கோயில், பழைய பெருமாள் கோயில், சிவன் கோயில், அடுத்து இன்னும் நான் மசூதிகள், இன்னும் ஆலயங்கள், கிறிஸ்தவ ஆலயங்கள் போனீங்கன்னா நடைப்பிரகாரம் இருக்கும். அதில் நடக்க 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 காலையில் எழுந்திரிச்சு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு நடக்கணும் ஒரு ரெண்டு ஹவர். அதே மாதிரி ஈவினிங்கில் ஒரு ரெண்டு ஹவர் நடக்கும்போது உங்களுக்கு நோய், ஆஸ்பத்திரினா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம்னு. அதுக்காக ஆஸ்பத்திரியை நான் குறை சொல்ல வரல. இயற்கையான ஆஸ்பத்திரியை அன்னைக்கே ராஜாக்கள் ஒரு நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கரில் இன்றைக்கி ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும்னா கிட்டத்தட்ட ஐநூறு கோடி தேவைப்படும். அந்த ஐநூறு கோடியை ஒவ்வொரு ஊர்லேயும் ராஜாக்கள் நமக்காக கட்டி வச்சுருக்காங்க. இப்போ திருவானைக்காவல்னா கிட்டத்தட்ட ஒரு டெய்லி ஒரு பத்தாயிரம் பேர் வாக்கிங் போகலாம், பத்தாயிரம் பேர் கோயிலை சு வலம் வரலாம். கோயிலை வலம் வரும்போது உங்களுக்கு அதுதான் ஆன்மீகம். மனிதனை எந்தவித உபாதையிலிருந்து காப்பாற்றுறதுக்கு பேர் தான் ஆன்மீகம். அதை மிஸ்டர் வைத்தியநாத சுவாமி பிரமாதமாக கணீருங்கிற குரலில் அட்டகாசமாக எடுத்துரைத்தார். தமிழ் பாடல்கள் அப்பர், மூலர், திருநாவுக்கரசர், ஞான சம்பந்தர் நிறைய படிக்கிறோம். இப்போ இருக்கிற இந்த மாடர்ன் உலகத்தில் நம்ம தமிழ் கொள்கைகள், தமிழ் பண்பாடுகள், தமிழ் பாடல்கள், தமிழ் கோயில்கள், இது இது வந்து அங்கே வேளாங்கண்ணி போயிருக்க சர்ச்சில் நடந்தால் நடந்துக்கிட்டே இருக்கலாம். மசூதி போயிருக்க நாகூர் தர்காவில் நடந்துக்கிட்டே இருக்கலாம். காலையில் நாலு மணிக்கு எழுந்துச்சு வியாழக்கிழமை வியாழக்கிழமை நைட்டு போய் நாகூரில் தங்குனா வெள்ளிக்கிழமை காலையில் அங்கே ஒரு விசேஷம் நடக்கும். ஸோ இந்த எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்களுக்கு நூற்றி நாற்பது வயசு வரலையும் உயிர் வாழணும்னா எல்லா ஸ்தலங்களையும் வாக்கிங் போங்க. வாக்கிங்னா நடைப்பயிற்சி, வலது வலம், எல்லா கோயில்களையும் இயற்கையாகவே நமக்கு ரெடிமேடாக இருக்குது. அதை பயன்படுத்திக்கிங்க. நானும் பயன்படுத்திக்கிறேன். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமக்கு அவர் சொன்ன மாதிரி இன்றைக்கி நான் பதினஞ்சு இருபது கண்ட்ரி ஃபாரிஸ்ட் கண்ட்ரியை சுற்றும் போது நம்மளுடைய இந்துத்துவ கோயில்கள் கிருஷ்ண பரமாத்மா, பாலி, ராமர், சுக்ரீவன் பெரிய பெரிய இதை வந்து அந்த ஊர் ராஜாக்கள் நடத்துகிறாங்க, அந்த ஊர் மன்னர்கள் நடத்துகிறாங்க. அதே மாதிரி நம்மளும் இந்த கோயில்களை வந்து வலம் வந்து பொதுமக்கள் வந்து லட்ச லட்சம் பேர், கோடி கோடி பேர் இங்கே வலம் வந்தால் உங்களுக்கு நூற்றி நாற்பது வயசு இந்த இறைவன் வந்து கொடுத்துருவார், அம்பாள் கொடுத்துரும். நீங்கள் நடந்து பாருங்கள், எல்லா கோயில்களையும் வலம் வாங்க. வலம் வந்தீங்கன்னா நூற்று நூற்றி முப்பது நூற்றி நாற்பது ஆண்டு காலங்கள் உங்களுடைய இந்த பிண்டம் சரீரம் ஸ்ட்ராங்காக இருக்கும். Thank you. நன்றி நன்றி நன்றி.